ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிரை வந்து சாருக்கு வந்து தாலி கட்ட சொல்லி அதிரடியாக வந்து மணி முடிவெடுத்துட்டாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வந்து மணி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டின வேகத்துக்கு வந்து பத்மாவும் பாட்டியும் கேட்குறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் வந்து கல்யாணத்தை சாருக்கு தடுத்து நிப்பாட்டுறதே வேலையாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா, அவசரப்படாதீங்க, எதுக்காக வந்து என் பையன் வந்து தாலி கட்டணும், அதெல்லாம் தாலி கட்ட முடியாது அப்படின்னு சொன்னோன்னா, சாரு தான் வாழ்க்கைக்கு வந்து இவன் தான் பொறுப்பாக முடியும் மாப்பிள்ள, நீங்கள் தேவையில்லாமல் புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு வந்து மாயாவை வேணால் பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு பாட்டி சொன்னோன்னா, அவசரப்படாதீங்க, சாருக்கு மாப்பிள்ளை இல்லைன்னு யார் சொன்னாதோ மாப்பிள்ளை இங்கே தான் இருக்காப்புல அப்படின்னு சொன்னோன்னே கைத்தட்டி வாடா மாப்பிள்ளை அப்படின்னு கூப்பிட்றாப்புல. கூப்பிட்டோன்னே கதிர் வந்து வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில் செம்ம மாசாக வந்து கையில் காப்பு போட்டுட்டு உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. ஆனோன்னே வந்து எல்லாரும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன இவனை போய் மாப்பிள்ளைன்னுக்கிறீங்கன்னு மகாலிங்கம் வந்து சத்தம் போடுறாங்க. இஷ்டத்துக்கு யாரை வேணாலும் அழைச்சிட்டு வந்து திடீர்னு மாப்பிள்ளைன்னு சொன்னால் அவர் வந்து ஏற்றுப்பாரா அப்படின்னு சொன்னோன்னே, அவரோட கதிரோட விருப்பம் இல்லாமல் நீங்கள் மாட்டுக்கும் இப்படி சொன்னால் எப்படி அப்படின்னா, அப்படி பார்த்தேன்னு வச்சுக்க ஏன் பத்மாவுக்கு செம பதிலடி கொடுக்குறாரு மணி. நீ மட்டும் சீனு வந்து மாயாவை லவ் பண்ணுறான், கல்யாணம் பண்ணி நிச்சயம் வரைக்கும் வந்திருக்கு, நீ இப்போ வந்து சாருக்கு தாலி கட்ட சொன்னால் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்டோன்னா கரெக்டாக வந்து மணி வந்து மடக்கிட்டாப்புல. என்ன மாப்பிள்ளை இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னா, சாருக்கு மாப்பிள்ளை இல்லைங்கிறதுனால தானே நீங்கள் வந்து சீனுக்கிட்ட வந்து தாலியை கொடுத்தீங்க, இப்போ வந்து கதிருக்கு பரிபூர்ண சம்மதம், என்ன சம்மதம் தானே அப்படின்னு கேட்டோன்னா, சாருக்கு வந்து வாழ்க்கை கொடுக்குறதுல எனக்கு எந்த ஒரு சிக்கலும் கிடையாது, எனக்கு முழு சம்மதம் தான். நம்ம குடும்பத்துக்காக வந்து பார்த்தியா கதிர் வந்து எவ்வளோ பெரிய முடிவெல்லாம் எடுக்கிறான், அவனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சா சாருவை வந்து நல்லபடியாக பார்த்துப்பான். நம்ம வெளியாளுக்கு கையை கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் நாளை பின்ன வந்து ஏதாவது சீனு கூட வந்து ஒரு வார்த்தை சொல்லி காமிச்சிட்டான்னா சிக்கல் தானே அப்படின்னு சொன்னோன்னா, அவர் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு ரெ ரகுராமும் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. சீனுவும் வந்து சேர்ந்து பேச ஆரம்பிச்சிடறாங்க. சாரு உனக்கு ஏற்ற ஜோடி கதிர் தான், பேசாமல் கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சீனு சொன்னோன்னே இந்த பக்கம் பதில் பேச முடியாமல் தடுமாறுறாங்க. சிவராமனும் சொல்கிறாங்க, கதிரும் சரி சீனு ரெண்டு பேருமே வந்து சாருக்கு வந்து முறமாப்பிள்ளை மாதிரி தானே, அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு மணி வந்து சொன்னாங்க. தாலியை சீனு கிட்டேருந்து வாங்கி தாலியை சாருக்கு கட்டிரு அப்படின்னு சொன்னோன்னே, சீனு தாலியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் உனக்கு வந்து மாயாவுக்கு தான் தேவைப்படும், எனக்கு இப்போதைக்கு சாருக்கு வந்து கழுத்தில் தாலி கட்டணும்ல கொடு அப்படின்னு சொல்லிட்டு தாலியை எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வந்து சாரு கழுத்து கிட்டக்க வந்து போய் கட்டலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து என்ன இப்படிலாம் வந்து அவசர அவசரமாக வந்து கல்யாணம் பண்ணால் என்ன நியாயம் அப்படின்னு மகாலிங்கம் கேட்குறப்ப, இதே அவசரம் தானே சீனுக்கும் வந்து சாருக்கும் பண்ணணும்னு நினச்சிங்க, அப்போ மட்டும் சரியாக இருந்துச்சு மணி வந்து கேட்குறாப்புல, இப்போ வந்து தப்பாக தெரியுதா? கதிரும் வந்து இந்த வீட்டு பையன்தான், அவனுக்கும் நிறையா வந்து ரகுராம் வந்து செய்வார், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரு கழுத்தில் வந்து தாலி கட்டுறதுக்கு மொதல் முடிச்சு போடலான்னு வராங்க. அந்த சமயத்தில் வேண்டாம் வேண்டான்னு அலறாங்க. அதோட முடியுது.